மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு.
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி அவர் திரும்ப வந்தபோது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். அவருடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது. ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார். அப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள்.
இரண்டு காரியங்களை வாசிக்க கேட்டோம். ஒன்று, என்னோடு கூட விழித்திருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். வேதனை, துக்கங்கள், நெருக்கங்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலை. ஜெப உதவியை எதிர்பார்க்கிறார். தங்களோடு கூட இருந்து ஜெபிப்பார்கள், சற்று தாங்குதலாய் இருக்கும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். என்னோடு கூட விழித்திருங்கள் என்கிறார். ஆனால் அவர்களை இருத்திவிட்டு சற்று அப்புறம் போய் ஜெபிக்கும் போது திரும்ப வந்து பார்க்கும்போது அவர்களோ நித்திரை பண்ணுகிறவர்களாய் கண்டார் என்று சொல்லி அவருடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்க முடியதாக இருந்ததுன்னு சொல்லப்பட்டு. அப்ப ஜெப வேளையிலே உதவியாக இருக்கவில்லை. சரி, கடைசி மாம்ச பிரகாரத்திலேயாவது கூட இருப்பார்களா என்று பார்த்தார். பிடிக்க வரும்போது இவர்களும் விட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். மொத்தத்திலே சொல்லுவோமேயானால் மனுஷ ரூபத்திலே காணப்பட்டதான் அந்த தேவனுக்கு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு முடிவிலே அவரோடு கூட ஆறுதலாக யாருமே இல்லை. முடிவிலே அவருடைய துன்பத்திலே அவரை தாங்குகிற நிலைமையிலே அவரோடு கூட யாருமே இல்லை. கைவிடப்பட்டதான ஒரு நிலைமை, பரிதாபத்திற்குள் விடப்பட்டதான ஒரு நிலைமை. எனக்காய் பாடுபட்டார், எனக்காய் பாடுபட்டார் என்று ஜெபிப்பதிலே அநேகர் வல்லவர்கள், பாடுகளை தியானிக்கிறதிலே பயங்கர கில்லாடிகள். ஆனால் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலே துன்பங்கள் வரும்போது அந்த தேவனை தூஷிக்கக்கூடியவர்களாகத்தான் எல்லாருமே இருக்கிறார்கள், ஏதேனும் ஒரு சிலரை தவிர. சீஷருடைய காரியங்களை கேட்கும் போது எப்படி இவர்களெல்லாம் மனுஷர்களா, மூன்றரை வருஷம் கூட இருந்துட்டு ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியலையா என்று உங்களுக்கு தோன்றும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள் என்று உங்களை நீங்களே கேளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போகிறார். ஒரு மணி நேரம் ஜெபித்து விட்டு வந்து பார்க்கும்போது தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஜெபத்திலே தாங்க ஆட்கள் இல்லை. இப்ப நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், எத்தனை பேர் அந்த பாரம் உடையவர்களாக இருக்கிறீர்கள், தேவனை தாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், இந்த தேசத்தை தாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் ஜெபத்திலே, குடும்பத்தை தாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் ஜெபத்திலே, பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? எல்லாமே ஒரு கண் துடைப்பு போல எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையும் அதற்கு சமமே. எத்தனை நாள் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை தடவை நீங்கள் இந்த தேவனை விட்டு ஓடி போனீர்கள் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனும் தேவனை விட்டு ஓடி போகக்கூடியவன் தான், சாத்தான் பக்கமாய் சேரக்கூடியவன் தான். இப்பொழுது அதிகமாக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆனால் நாட்கள் போகும்போது துன்பங்கள், நெருங்க நெருக்கங்கள், கஷ்டங்கள் வரும்போது அந்த நேரத்திலே தேவனோடு கூட இருந்து அந்த நேரத்திலே பாடுகளை நினைத்து அந்த துன்ப வேளையிலே ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கக்கூடியதான ஜனங்கள், விசுவாசிகள் எத்தனை பேர் கிடையாது. துன்ப நேரத்தில் தான் ஜெபம் பண்ண முடியாது என்று சொல்வார்கள். சோதனை நேரத்தில் தான் ஜெபம் பண்ண முடியவில்லை என்று சொல்வார்கள். நெருக்கமான நேரத்தில் தான் ஜெபம் பண்ண முடியவில்லை என்று சொல்வார்கள். அங்கே இங்கே ஓடிட்டே இருப்பாங்க. பல பரிகாரங்களை தேடுவார்கள், பலர் மூலம் பல ஆறுதல்களை தேடுவார்கள். ஜெபத்திலே தரித்திருக்கக்கூடியதான தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். கஷ்டங்களும் நெருக்கங்களும் வரும்போது ஓடி போய் விடுவார்கள். ஆண்டவரே உமக்கு கண் இருக்கா என்று கேள்விகளும் கேட்பார்கள், முறுமுறுக்கவும் செய்வார்கள், தூசிக்கவும் செய்வார்கள். ஒருபடி மேலே போய் அவர் எனக்கு தெரியவே செய்யார், கிறிஸ்தவனாய் இருந்து என் நேரத்தை வீணடித்து விட்டேன், என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன் என்று புலம்பக்கூடியதான சாத்தானுடைய ஜனங்களாகவே இருப்பார்.